ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஓரெழுத்து ஒரு ஒரு மொழியும் அவற்றின் பொருள்களும் அப்படின்றத பற்றி கொஞ்சம் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஆ அப்படிங்கிறதுக்கு பசு, பசு எப்பயுமே ஆ அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஈ அப்படின்னா கொடு, ஈதல் அப்படின்ற மாதிரி ஈகை கொடு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, ஈ அப்படின்னா கொடு. ஊ இறைச்சி, ஊன் இறைச்சி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஏ அம்பு, எய்தான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா அம்பு அப்படின்றது வரும். ஐ தலைவன் வந்துட்டான் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓ மதகு நீர், ஓடம் வந்து மதகு நீரில் தானே போகும், ம மதகு நீர் தாங்கும் பலகை அப்படின்றது ஓடம் அப்படின்ற மாதிரி ஓ ஞாபகம் வச்சுக்கோங்க. கா சோலை, காடு சோலை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பூமிக்கு கூ, கூடை பந்து மாதிரி பூமி இருக்குது அப்படின்றதுனால கூ பூமி அப்படின்றது. அப்புறம் கை ஒழுக்கம், கை கால் வச்சுக்கிட்டு ஒழுக்கமாக இருக்க மாட்டியாடா அப்படின்னு திட்டுவாங்க, அந்த மாதிரி கைனா ஒழுக்கம். கோ அப்படின்னா அரசன்றது நமக்கு தெரியும். அப்புறம் சா அப்படின்னா இருந்து போ அப்படின்றதும் தெரியும். சி அப்படின்னா இகழ்ச்சி, சி போ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதனால சி சி அப்படின்னா இகழ்ச்சி அப்படின்னு வச்சுக்கோங்க. சே உயர்வு. சோ அப்படின்ட்டு மதில்ல கையை வச்சுக்கிட்டு சோ அப்படின்ற மாதிரி வருத்தப்படுற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். தா அப்படின்னா கொடு, தீனா நெருப்பு, தூ அப்படின்னா தூய்மை, தே அப்படின்னா கடவுள், தேவர்களை கடவுள்னு சொல்லுவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். தைனா தைத்தல். அப்புறம் நா அப்படின்றது நாவுன்றது தெரியும். நா அப்படின்னா நாவு, நாக்கு அப்படின்றத நாவு அப்படின்னு சொல்கிறோம். நீ அப்படின்றது முன்னிலை ஒருமை. நேனா நேசம், அன்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நை அப்படின்னா இழிவு, நை அப்படிங்கிறது இழிவு. நோ அப்படின்னா வறுமை, நோய் அப்படின்னா வறுமை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். பானா பாடல், பூ மலர், பேனா மேகம், பேய் பேய் மழை பெஞ்சிச்சு மேகத்தில் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பைனா இளமை. சின்ன பசங்களாக இருக்கீங்க, பை கையில் வந்து பையில் வந்து காசு வச்சுக்க மாட்டிங்களா அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். இளமையில் பை, பை வந்து இளமை. போ அப்படின்னா சொல், போ அப்படிங்கிறத நம்ம போ அப்படின்ற மாதிரி சொல்கிறோம்ல, அதை போ அப்படின்னா சொல். மானா மாமரம், மீ அப்படின்னா வான். அடுத்து மூ அப்படின்னா மூப்பு, வயது மூ மூ மூப்பு மூ மூ அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மே அப்படின்னா அன்பு. மே மாதம் வந்து லீவ் விட்டாங்க அப்படின்னா பசங்க எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக அன்பாக நம்மக்கிட்ட வந்து நடந்துக்குவாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். மை அப்படின்னா அஞ்சனம், மை அஞ்சரைப்பெட்டி, அஞ்சரைப்பெட்டியில் என்னுடைய அஞ்சரைப்பெட்டி அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படின்னா மோ அப்படின்னா முகந்து பார்த்தல், மோந்து பார்த்தல் அப்படின்றது சொ ஞாபகம் வச்சுக்கலாம். யா அப்படின்னா அகலம், எப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ற மாதிரி யா அகலம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. வா அப்படின்னா அழைத்தல், வீணா மலர் எல்லாருக்கும் தெரியும். வை அப்படின்னா புல், புல் அங்கே போய் வை அப்படின்ற மாதிரி, மாட்டுக்கு புல் வை அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வவ் அப்படின்னா கவர், இப்போ நாய் நம்மளை வந்து ஏதாவது கவர் கொண்டு போனோம் அப்படின்னா வவ்வு நம்மளை நம்மளை பார்த்து குலைக்கும் அப்படின்ற மாதிரி வவ் அப்படின்னா க கவர் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். நோ அப்படின்னா நோய், நொந்து போதல், நோய் வந்துச்சு அப்படின்னா நொந்து போயிடுவாங்க, நோ நோய் அப்படின்ட்டு. தூ அப்படின்னா உன், தூ அப்படின்னா இப்போ சாப்பிட்டியா அப்படிங்கிறத பேச்சு வழக்கில் துணுட்டியா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அது மாதிரி உன் அப்படின்னா தூ உன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நாற்பத்தி ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி அது அதனுடைய பொருட்கள். இது வந்து நன்னூலில் பவனந்தி முனிவர் வந்து சொல்லியிருக்காரு. Thank you.